எப்பா புது வருஷம் நல்ல சவாரி கச்சா நல்லா இருக்கும் கடவுளே.
தம்பி குன்றத்தூர் வரியா?
தோக்குற குன்றத்தூர் கேட்குறியண்ணா, வேணா கோயம்பேடு கூட்டின்னு போட்டானா?
அட யார்ப்பா நீ? நான் குன்றத்தூர் தான் போங்கண்ணா.
அதை தான் சொல்றேன், கோயம்பேட்டுக்கு போயிட்டு குன்றத்தூர்ல எத்தனை வந்து விடுறேன். இது எப்படி இருக்குதா?
நீ தேவையில்லாம பேசுற. குன்றத்தூர் இட்டுன்னு போறியா இல்லையா?
நூறுரூபா ஆகும்.
நான் நடந்தே போறேன்.
இருப்பா இருப்பா, எவ்வளோ தான் தருவா?
முப்பது ரூபா தருவேன்.
நோ, புது வருஷம் வேணா, நூறுரூபாய் எங்க இருக்குது, முப்பது ரூபாய் எங்க இருக்குது?
அவ்வளோதான் தர முடியும். முண்டை கூட்டமா இல்லாட்டு போ.
வருஷம் முதல்ல வந்து இப்படி நிமிஷம் கொடுக்குதே. சரி உக்காரு, ஒரு பத்து ரூபா போட்டு கூடா.
ஆ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
எப்பா எப்பா உக்காருப்பா, நீ கொடுக்குறதே கொடுப்பா.
தம்பி தம்பி தம்பியா, வேலூர் போகணும்பா.
வேலூர் போனோமா? என்னண்ணா சொல்றா?
ஆமாம்பா, வேலூர் போய் என் சின்ன தம்பி பார்த்துட்டேன். பக்கத்துல என் பெரியானுங்கிறான், அவனையும் பார்த்துட்டு வரணும்பா.
சந்தோஷம் சந்தோஷம். ஒரு நிமிஷம் இருங்க. டேய் இறங்குடா, சொட்ட தருவேன்.
குன்றத்தூர் கூட்டு போறேன் நீ ஐயா.
உன்னை எங்கேயோ கூட்டின்னு போக முடியாது, போயா.
ஏம்பா பெரிய மஞ்சனை ஏம்பா இப்படி தள்ளி விடுறா?
நீ கம்னுர்ண்ணா, இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா, பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டேண்ணா தரமாட்டேன்றான்.
நான் பார்த்துக்கிறா.
யோ போயா, தேவையில்லாத பேசினு கிடக்காத. அண்ணா நீ உட்காருண்ணா.
எங்க தம்பி உட்கார சொல்றான்?
எங்க தம்பியா? வேலூர்ண்ணா. தம்பி விடு, அண்ணன் விடு.
ஆமா ஆமா, அங்கதான் போறேன். பஸ் எத்தனை மணிக்கு வரேன்னு கேட்க வந்தேன். என்னப்பா பேச்சு மாரி ஆயிட்டான். சரி, நான் அந்த ஆட்டோக்காரங்கிட்ட கேட்கறேன்.
அடங்கொய்யால, இருந்த சவாரியும் போச்சாடா இவனால.
மாப்பிள்ள இப்ப என்ன பார்த்தா எப்படி இருக்குதா?
ஏதோ ஊருக்குள்ள காண்டாமிருகம் நோஞ்சிட்ட மாதிரி இருக்குதா.
உங்க அப்பன் புத்தி அப்படியே இருக்குதுடா உனக்கு. நல்லா பாரு, சிக்ஸ் பேக்கு.
எதுயா இது பேரு சிக்ஸ் பேக்கா? தனியா இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை ஒண்ணு தூங்கி நிக்குதா, இது சிக்ஸ் பேக்கா?
ஒரு ஒரு பேக்கா தான்டா வரும், எத்தனை மணிமா வந்துடும்.
சரியா காமெடியெல்லாம் இருக்கட்டும், செலவு காசு இருக்குதா?
செலவு காசுக்கு தானே என்ன கேட்டாக்கா? சரி உங்க அப்பனுக்கு சொந்தக்காரர் யாராவது இருக்கிறாங்களா?
ஒரு ஆயா ஒண்ணு கிடக்குது, எப்ப பார்த்தாலும் பேரம்மா பேரம்மா என்ன இருக்கும் எங்க அப்பா, அதான் வளர்த்துச்சான்.
அது போதுமே, வாடா உங்க வீட்டான்னு போலாம்.
என்னடா பண்ண போற?
அட வாடா.
வீடு ஃபுல்லா மண்ணாயிடுது. ஒரு நூறு அடிச்சு மேட்டு வாங்கி போடணும்.
மாப்பிள்ள சொன்னது புரியுதுல?
அப்பா பெரிய ஆயால உங்க பெரியம்மா
என்னடா என்ன ஆயுதுன்னு வர போயிச்சா? பெரியம்மா பெரியம்மா, உன்னை நாளைக்கு பாக்கலான்னு பெரியம்மா.
நாடா மாப்பிள்ள, நீ எதுவுமே சொல்ல அலங்காட்டி உங்க அப்பா முடிவு பண்ணிட்டான்.
எங்க பெரியம்மாக்கு என்ன விட்டா ஆறு ஆளுடா, அதெல்லாம் சாத்திட்டு வந்துடுறான்.
இருப்பா, நீ பாட்டுன்னு விட்டு போயிட்டுனா நான் எப்படி வருவேன்?
எதனா வண்டிக்கு வரான், கை போடு கை போடு வந்து சேர்றா.
இவெல்லாம் அப்பனாடா பத்து பைசா கையில கொடுத்துட்டு போக மாட்டான்.
இது ஏதாவது மூட்டு விட்டுன்னு இருக்கான். இந்தா நீ வந்து சேர்ந்துரு. பெரியம்மா பெரியம்மா,
ஏப்பா மாப்பிள்ள இரநூறு ஒரு ஐம்பது இரநூத்தி ஐம்பது.
எல்லாம் என் பிளானு.
சரி மாப்பிள்ள ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலாம் வா.
போன வாரம் கூட சொல்லிச்சே, உன் பெரியப்பா இல்லாத கோரிக்காக யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தானு, அதுக்குள்ளே இப்படி போயிடுச்சே.
டே குப்பா,
ஐயோ ஆவியா வந்துட்டுக்குது போலுதே.
நான் போன வாரம் சொன்னனே இதுதான் அவரு.
அட கொய்யால வானத்துல போய் கரெக்ட் பண்ணிட்டுக்குது போலுதே.
என்னடா மகனே உன் பாட்டுன்னு புலம்பிக்கின்னு இருக்கிற?
பேய பார்த்துட்டு போலமாமா, வேற என்ன பண்ணுவாங்க?
டேய் ஓடாதடா ஓடாதடா டேய் டேய் டேய்.
ஐயோ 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 ஐயோ.